கூட்டம் கூட்டமாக எல்லோரும் எங்கே போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இவங்கெல்லாம் சென்னையில் நடக்கிற ஏர் ஷோக்கு தாங்க கிளம்பி போயிட்டுருக்காங்க. எல்லோரும் பாருங்கள், ஃபேமிலி ஃபேமிலியாக தான் வந்திருக்காங்க. யாருமே எனக்கு தெரிஞ்சு சிங்கிளாக போன மாதிரியே இல்லை, எல்லாம் குடும்பம் குடும்பமாக தான் வந்திருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்மளும் இந்த மாதிரி தான் போய் அங்கே என்ஜாய் பண்ண போகிறோம்னு நினச்சி நாங்களும் கிளம்பி போயிருந்தோம். நேரம் ஆக ஆக ரோட்டில் வந்து நல்ல டிராஃபிக் ஆகிடுச்சி. வண்டி கொஞ்சம் கூட மூவ் ஆகவே இல்லை. பஸ்ஸெல்லாம் என்ன ஆச்சுன்னா, பஸ்ஸில் வந்த ஜனம்லாம் இறங்கிட்டாங்க. எல்லோரும் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டியில் வந்தவங்களாம் அங்கங்கே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பாருங்கள், ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் முன்னாடி எல்லாம் வண்டி நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அங்கேருந்து எல்லோரும் நடந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து கரெக்டாக பீச்சுக்கு ஆப்போசிட் ரோடு இருக்கும்ல, அந்த கார்னர் வரைக்கும் போனோம். அதுக்கு மேலே எங்களால் முடியல. அந்த கார்னர்லேருந்து நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப நெரிசலாக இல்லை, ஆனால் நடந்து போகிற மாதிரி தான் இருந்தது. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு ஜாலியாகவே தான் இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணி தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் இங்கே நடந்து போயிட்டுருக்கும்போதே ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை நாங்கள் பார்த்துட்டே தான் போனோம். நாங்கள் பீச் கிட்ட போகிறதுக்குள்ளே எப்படியும் ஒரு 1 hour நாங்கள் இங்கே நடக்க ஆரம்பித்தோம். பீச் ஆப்போசிட்டில் இருக்க ரோடு இது. நாங்கள் இங்கேருந்து பீச் கிட்ட போகிறதுக்கு எங்களுக்கு 1 மணி நேரம் கிட்ட ஆச்சு. ஏன்னா நேரம் ஆக ஆக கிட்ட போக போக ஜனம்லாம் வந்து அப்படியே நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கூட்டம் நிறைய சேர்ந்துருச்சு. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இன்னும் முன்னாடி போகலாம் முன்னாடி போகலாம், நல்லா தெரியும் தெரியும்னு அப்படியே நாங்கள் பீச் வரைக்கும் போயிட்டோம். கிட்ட அந்த மணல் கிட்ட வரையும் போயிட்டோம். அதுதான் நாங்கள் பண்ண பெரிய தப்பு. ஆனால் அங்கே போய் நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். முடிஞ்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது இந்த கூட்டத்தில் நம்ம எப்படி வெளியில் போக போகிறோன்னு. கூட்டத்தை பார்த்து அப்படியே உட்காந்துட்டோம். நிழல் பார்த்து நல்ல இடமா பார்த்து உட்காந்துட்டோம். ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே உட்காந்துட்டு திரும்பி எந்திரிச்சு நடக்க ஆரம்பித்தோம். அப்பவும் கூட்டம் கொஞ்சம் கூட குறையல. இந்த இடத்துலேருந்து நாங்கள் ஒரு ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கே எங்களுக்கு 1 மணி நேரத்துக்கு கிட்ட ஆச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சதும் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு எதிரில் வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருந்துச்சு. நாங்கள் அங்கே கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் போகலான்னு நினச்சி உள்ளே போனோம். உள்ளே போனால் இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்கோ அதே அளவு கூட்டம் உள்ளேயும் இருக்குது. ஏதோ ஒரு இடத்த பார்த்து எல்லோரும் உட்காந்துட்டோம். அங்கங்கே எல்லோரும் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கும் வந்து தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. அதனால வந்து ரொம்ப பார்க்கவே ஒவ்வொருத்தரையும் கஷ்டமாக இருந்தது. அங்கே ஒரு மணி நேரம் போல் நாங்கள் அங்கே இருந்தோம். இன்னும் நம்ம உட்காந்துட்டே இருந்தால் நம்மளுக்கு இன்னும் உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். அதுக்கப்புறம் நம்மளால் நடக்க முடியாதுன்னு நினச்சி நாங்கள் ஒரு 1 hour அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு 1 மணி நேரம் கழித்து வெளியில் வந்தோம். வெளியில் வந்து அதே கூட்டம் அதே மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட குறைஞ்ச மாதிரியே இல்லை. அடடா, முன்னாடியே நம்ம நடந்தே வந்திருக்கலாமே அப்படின்னு யோசித்தோம். திரும்ப இதே கூட்டத்தில் இப்படி நடக்கணுமான்னு யோசித்தோம். அந்த பிரிட்ஜு வர வரைக்கும் எங்கள் கூட்டம் குறையவே இல்லை. அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு நடக்கிற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக நடந்து சென்ட்ரல் வந்து சேர்ந்தோம். 1 மணிக்கு நாங்கள் நடக்க ஆரம்பித்தது. ஈவினிங் வந்து 5:30க்கு தான் நாங்கள் சென்ட்ரலே வந்து சேர்ந்தோம். அப்போ பாருங்கள், நாங்கள் எவ்வளோ நேரம் பீச்சிலேருந்து சென்ட்ரலுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியும். நாங்கள் அங்கே வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு 4.5 மணி நேரம் ஆயிடுச்சு. சென்ட்ரல் வந்து சென்ட்ரலில் இருக்க ரயில் ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் சாப்பிட்டுட்டு, அங்கே சாப்பாடு நல்லா இல்லை, ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு. இருந்தாலும் அந்த பசிக்கு அது எங்களுக்கு தேவாமிர்தமாக இருந்தது. இனிமேல் இந்த மாதிரி பெரிய ஷோ நடக்கிற இடத்துக்கு நாங்கள் போகவே கூடாதுன்னு நேற்று முடிவு பண்ணிட்டோம். 2 மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவோம்னு நினச்சி 9 மணிக்கு காலையில் கிளம்பி போனோம். ஈவினிங் வரும்போது 6 மணி ஆயிடுச்சு.